R vector is equal to I minus J plus three K plus T பெருக்கல் ரெண்டு ஐ மைனஸ் ஜே பிளஸ் நாலு கே என்ற கோட்டை உள்ளடக்கியதும் ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் ஐ பிளஸ் ரெண்டு J plus K is equal to எட்டு என்ற தளத்திற்கு செங்குத்தானதுமான தளத்தின் துணையலகு வடிவ வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. நமக்கு இந்த கணக்குல ஒரு புள்ளி ரெண்டு இணை வெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அதுக்கான ஃபார்முலா வந்து எழுதிக்கலாம். அதாவது ஏ வெக்டரை நிலை வெக்டராக கொண்டதும் பி வெக்டர் மற்றும் சி வெக்டருக்கு இணையானதுமான தளத்தின் துணையலகு வடிவ வெக்டர் சமன்பாடு. அதாவது R vector is equal to A vector plus S B vector plus T C vector. இங்கு எஸ் மற்றும் டி என்பன மெய்யெண்கள். ஓகே, ஸோ நமக்கு இங்க ஏபிசி வந்து டைரக்டா கொடுக்கல, நமக்கு இன்டைரக்டா கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சு எழுதிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நேர்கோட்டினுடைய வெக்டர் வடிவ சமன்பாடு கொடுத்துருக்காங்க. So R vector is equal to I vector minus J vector plus மூணு கே வெக்டர் பிளஸ் டி பெருக்கல் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க இங்க ரெண்டு I vector minus J vector plus நாலு கே வெக்டர். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா வந்து ஏ வெக்டரும் பி வெக்டரும் எழுதலாம். அதாவது இந்த இது வந்து ஒரு கோட்டை வந்து குறிக்குது அப்படிங்கும்போது நமக்கு இது வந்து என்னன்னா வந்து அந்த கோட்டின் மீது உள்ள ஒரு புள்ளி, அதுக்கப்புறம் இது வந்து என்னது அதற்கு இணையான ஒரு வெக்டர். ஸோ இப்போ நமக்கு ஏ வெக்டரும் பி வெக்டரும் தெரிஞ்சு போச்சு. ஏ வெக்டர் அப்படிங்கிறது என்னது I vector minus J vector plus மூணு கே வெக்டர். அதுக்கப்புறம் நம்மளுடைய B vector is equal to ரெண்டு I vector minus J vector plus நாலு கே வெக்டர். அதுக்கப்புறம் சியும் வந்து என்னதுன்னா நமக்கு டைரக்டா கொடுக்கல, இந்த தளத்தினுடைய வெக்டர் சமன்பாட்டிலிருந்து நம்ம எடுக்க போறோம். ஸோ அது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து நமக்கு இங்க R vector dot I vector plus ரெண்டு J vector plus K vector is equal to எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் நமக்கு தேவையான இணை வெக்டர். ஏன்னா இந்த தளத்திற்கு செங்குத்தாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு தேவையான இணை வெக்டர் வந்து இதுதான். ஸோ நம்மளுடைய C vector is equal to நமக்கு ஐ வெக்டர் பிளஸ் ரெண்டு ஜே பிளஸ் கே வெக்டர். இப்போ நம்ம வந்து இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிடும். நமக்கு தேவையான தளத்தினுடைய துணையலகு வெக்டர் சமன்பாடு R vector is equal to A vector, அதாவது I vector minus J vector plus three K vector, அதுக்கப்புறம் பிளஸ் எஸ் பெருக்கல் பி. ஸோ இங்கே எஸ் பெருக்கல் ரெண்டு I vector minus J vector plus நாலு கே வெக்டர், அதுக்கப்புறம் பிளஸ் டி பெருக்கல் C vector. So I vector plus ரெண்டு J vector plus K vector. So இங்கே எஸ்ஸும் டியும் ஒரு மெய்யெண்கள். ஓகே, ஸோ இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து கார்டீசியன் சமன்பாடு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அதற்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். இப்போ நம்ம வந்து கார்டீசியன் சமன்பாடுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். அதாவது ஒரு புள்ளி ரெண்டு இணை வெக்டர் கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு இங்க determinant of x minus A one y minus A two z minus A three, அதுக்கப்புறம் நமக்கு இங்க B one B two B three, அதுக்கப்புறம் C one C two C three is equal to zero. Okay, so இப்போ நம்ம வந்து இந்த A one A two A three B one B two B three C one C two C த்ரீலாம் வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். நமக்கு எக்ஸ் மைனஸ் ஒன்று, அதுக்கப்புறம் ஒய் ப்ளஸ் ஒன்று, அதுக்கப்புறம் ஜெட் மைனஸ் த்ரீ. அதாவது இங்கே ஒன்று மைனஸ் ஒன்று மூணு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். இங்கே B one B two B த்ரீக்கு ரெண்டு மைனஸ் ஒன்று நாலு. ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்று நாலு. அதுக்கப்புறம் C one C two C த்ரீக்கு ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று. This is equal to zero. இப்போ இதை நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குன்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது, பெருக்கல் இங்கே மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் இங்கே இரினாங்க எட்டு, ஸோ மைனஸ் எட்டு. அதுக்கப்புறம் மைனஸ் ஆஃப் ஒய் பிளஸ் ஒன்று பெருக்கல் நமக்கு ஈரோன் ரெண்டு மைனஸ் ஓர் நாங் நான்கு. அதுக்கப்புறம் பிளஸ் ஜெட் மைனஸ் மூணு பெருக்கல் நமக்கு ஈரெண்டா நாலு மைனஸ் ஓரன் ஒன்று. ஸோ இது மைனஸ் ஒன்றுங்கிறனால இது பிளஸ் ஒன்னா மாறிடும். Is equal to zero. Okay, so இங்கே மைனஸ் ஒன்பது இருக்குது, அதை இங்கே பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னா மைனஸ் ஒன்பது எக்ஸ், இங்கே மைனஸ் ஒன்பது மைனஸ் ஒன்றுங்கும் போது பிளஸ் ஒன்பதா மாறிடும். இங்கே ரெண்டு மைனஸ் நாலுங்கிறது மைனஸ் ரெண்டு இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால பிளஸ் ரெண்டு எடுத்துக்கலாம் நம்ம. அதை அதை உள்ள கொண்டு போய் பெருக்கும்போது பிளஸ் ரெண்டு ஒய் பிளஸ் ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். இங்கே நாலு பிளஸ் ஒன்று அஞ்சு, ஸோ பிளஸ் அஞ்சு ஜெட் மைனஸ் பதினஞ்சு is equal to zero. So இப்போ வந்து நம்ம வந்து இதை சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் நைன் எக்ஸ் அப்புறம் பிளஸ் ரெண்டு ஒய் பிளஸ் அஞ்சு ஜெட். ஓகே, ஸோ இங்கே ஒன்பது ரெண்டும் பதினொன்று, இங்கே மைனஸ் பதினஞ்சு. ஸோ நமக்கு மைனஸ் நாலு is equal to zero அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இதை எல்லாத்தையும் மைனஸால வந்து மல்டிப்ளை பண்றேன். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து பிளஸ் நைன் எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு ஜெட் பிளஸ் நாலு is equal to zero. இதான் நமக்கு தேவையான கார்டீசியன் வடிவ தளத்தினுடைய சமன்பாடு. இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.